அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஆமா, விஜய் பார்த்தீங்கன்னா சீமானை தான் பின்பற்றுறாரு அப்படின்றத நேர்காணல்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப வெளிப்படையாக பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். கடந்த காலங்களில் சீமானை கடுமையாக விமர்சித்த ஒரு நபராக தான் பத்திரிகையாளர் மணி அவர்கள் இருந்தார் அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த ஒரு விஷயம் எந்த ஒரு இடத்துல மாற ஆரம்பிச்சது அப்படின்னா, பத்து ஆண்டுகளை தாண்டியும் சீமான் பார்த்தீங்கன்னா யாரோடவும் கூட்டணி வைக்காம தனிச்சு தாண்டா நாங்கள் அரசியல் பண்ணுவோம் அப்படின்னு களத்தில் நிற்கிறதுனாலேயே சீமான் அவர்கள் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையே வந்திருக்கு அப்படின்றத பத்திரிகையாளர் மணி அவர்கள் ரொம்ப நேராகவும் ரொம்ப நேர்மையாகவும் பதிவு பண்ணியிருக்காரு. சில விஷயங்கள்ல சீமானோட முரண்பாடு இருந்தாலும் அவர் பேசக்கூடிய பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கும் வண்ணம் தான் இருக்கு அப்படின்னும், தமிழ்நாட்டு அரசியல்ல மாற்று சிந்தனை உள்ள ஒரு அரசியல்வாதியாக சீமான் அவர்கள் இருக்கிறதே பல பேருக்கு பிடிக்காத ஒரு காரணம் தான். இப்போ வரைக்கும் அவரை எப்படிடா தட்டி கழிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்றத பத்திரிகையாளர் மணி அவர்கள் ரொம்ப வெளிப்படையாக பல நேர்காணல சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தான் தற்போதைய ஒரு நேர்காணல்ல ரொம்ப நாட்களுக்கு பிறகு சீமான் அவர்கள் குறித்த கேள்வி வரும்போது விஜய் பேசுற எல்லா பேச்சுக்களுமே கடந்த காலங்களில் நம்ம சீமானுடைய பொதுக்கூட்டங்களில் பார்த்திருப்போம் அப்படின்னும், விஜய் சீமானை பார்த்து தான் காப்பீடிக்கிறாரு அப்படின்றது அவருடைய தந்தையை ஒத்துக்கிட்ட பிறகு அதை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீமானை விஜய் பின்பற்றுவதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டு கால திராவிட அரசியலை எதிர்த்து பேசிய ஒரு நபராக இப்போ வரைக்கும் வரலாற்றிலேயே சீமான் தான் இருந்துட்டு இருக்காரு. அப்படி திராவிடத்தை எதிர்க்கணும் அப்படின்னா சீமான் என்னென்ன பேச்சுக்களை பேசியிருக்காரோ அது எல்லாத்தையுமே பேசினா மட்டும்தான் மக்கள் மத்தியில ஒரு ஆழமான கருத்தை விதைச்சு தனக்கு என்று ஒரு ஐடென்டிட்டியை கிரியேட் பண்ண முடியும் அப்படின்ற காரணத்தினால தான் விஜய் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமானுடைய பேச்சை பின்பற்றி மக்களை தன் வசம் ஈர்த்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது அவருடைய பேச்சை பார்க்கும்போதே ரொம்ப தெளிவாக நமக்கு தெரிய வருது அப்படின்னு பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொல்லியிருக்காரு. என்னதான் நம்ம சீமானை எதிர்த்து அரசியல் பண்ணணும், சீமானை கடுமையாக விமர்சிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சீமான் பேசிய பேச்சுக்கள் அப்படின்றது மக்களை எந்த அளவுக்கு ஈர்த்திருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னும், தமிழ்நாட்டிலேயே இளைஞர்களை அதிகமாக ஈர்த்த ஒரு அரசியல்வாதியாக இப்போ வரைக்கும் சீமான் தானங்க இருக்காரு அப்படின்னு இந்த ஒரு அரசியல் நேர்காணல் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமானுக்கான நேர்காணலாகவும் பத்திரிகையாளர் மணி அவர்கள் சீமானோட ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகி மாதிரி தான் நாம் தமிழர் கட்சி குறித்து பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் பல பேருடைய கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி குறித்து ஒரு பத்திரிகையாளர் பேசினாலே அவர் நாம் தமிழ் கட்சியிடம் பணம் வாங்கிட்டாரு, சீமானுக்கு சொம்படிக்கிறாரு அப்படின்னு பல பேர் பார்த்தீங்கன்னா ஒரு முத்திரையை குத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ரொம்ப துணிச்சலாக சீமானவர்கள் குறித்த எல்லா கேள்விகளுக்கும் நியாயமாக பதிலளிச்சிருக்கக்கூடிய பத்திரிகையாளர் மணி அவர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.